என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யாக்கோபு எழுதின நிருபத்தில் 1வது அதிகாரத்தில் 20வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் கோபப்பட்டு கத்துறதுனால, கூச்சல் இடுகிறதுனால அங்கே தேவ நீதி விளங்கிடுமா? இல்லை, இன்னும் கூச்சலும் குழப்பம்தான் அதிகமாகும். சில பேர்லாம் பாருங்கள், கோபப்பட்டா என்ன பேசுகிறேன்னே அவங்களுக்கு தெரியாது இல்லையா? இதனால் அங்கே கர்த்தர் மகிமைப்படுவாரா? தேவ நீதி விளங்குமா? நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. சில பேர் தங்கள் கணவன்கிட்ட ரொம்ப கோவப்படுவாங்க, இன்னும் சில பேர் தங்கள் மனைவிட்ட ரொம்ப கோவப்படுவாங்க, இன்னும் சில பேர் பிள்ளைகள்கிட்ட எப்பயுமே எரிச்சல் பட்டு தான் பேசுவாங்க. உங்கள் கோபம் அந்த இடத்துல தேவனுடைய நீதியை விளங்க பண்ணாது பாருங்கள். கோபத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அந்த கோபத்தினால் குடும்பத்தில் கூச்சலும் குழப்பமும் சமாதான குறைவும் தான் ஏற்படும் என்று சொல்லி கர்த்தர் இந்த இடத்தில் நமக்கு சுட்டி காட்டுகிறார் பாருங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, இத்தனை நாள் வரையிலும் நீ கோபப்பட்டு பேசிக்கொண்டிருப்பாய் என்று சொன்னால் சாந்தத்தை தரித்துக்கொள். அந்த இடத்துல கர்த்தரிடத்தில் கேளு, ஆண்டவரே எனக்கு பொறுமையை தாங்க, பொறுமையாய் காரியங்களை கையாள எனக்கு தேவையான கிருபை எனக்கு தாங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. சாந்தத்தோடு கூட காரியங்களை செய்ய ஆரம்பியுங்கள். சமாதான கர்த்தர் அங்கு ஆளுகை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.